Hi friends, welcome to my channel Kutties Terracegarden. இது என்னுடைய கொடி காய்கறிகளுக்காக நாங்களே கஸ்டமைஸ் பண்ணி உண்டாக்கின ஒரு பந்தலுங்க. இது காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு கீழேயும் இந்த பந்தல் நிழலில் நான் சில செடிகளை வச்சுருக்கேங்க. இங்கே ஒரு பாகக்காய் செடி இருக்குது. கீழே கொஞ்சம் சேப்பங்கிழங்கு அதிலே கிளம்புதுங்க. ஒரு இடத்துலேருந்து எடுத்து தோண்டி வச்சேன். இங்கே எடுத்துன்னு போக மறந்து போயிட்டேன். அது இங்கேயே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே ஒரு 2 பாகக்காய் செடி இருக்குங்க. என்ன பாகல்னு தெரியல. அப்புறம் ஒரு செடி அவரை செடியும் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் பிரித்து நடக்கணும். ஆனால் அந்த வெயிலை பிரித்து நட்டால் அவ்வளோதான், செடியெல்லாம் ஒன்றும் பிழைக்காதுங்க. அதனால் அப்படியே விட்டுட்டேன். இந்த இடத்துல சாமந்தி செடி இருக்குது நிழலுக்கோசரம். இந்த இடத்துல செடி அவரைகள் இருக்குது. இது நிறையா பூத்துருந்தது. நான் என்னவோ பூ கொட்டி போச்சு ஏன்னு தெரியல. இதையும் அந்த செடி அவரையும் அதை பற்றி நான் அப்புறமா ஒரு சேனலில் சொல்கிறேங்க, ஒரு வீடியோவில். இது இந்த இடத்துலையும் செடி அவரை. இது வந்து காராமணி செடி கிளம்புதுங்க. மேலே பந்தலுக்கு நோக்கி போகிறது. கோவக்காய் செடி நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். இங்கே மூக்குத்தி அவரை செடி இது மேலேயே கிளம்பியிருக்கு. நிறைய கோவக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். அது இங்கே கூட கோவக்காய் இருக்குது பாருங்கள். இந்த இடுக்கில் கூட கோவக்காய் இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் நிறைய தொங்குறது. நான் நிறைய பறிச்சுன்னு போயிட்டேன். 1 கிலோ இருக்கும் பறிச்சுன்னு போயிட்டேன். இது எட்டாமல் எனக்கு அது பழுக்க கூட முடியல. ஸோ இங்கே பக்கத்தில் ஒரு வாழரை செடி இருக்குது, வாழ அவரை. அதனோட காய் கூட ஒன்று, அந்த வாழ அவரை கூட இதை தொட்டி கிளம்பிண்டு இந்த இடத்துல ஒன்று வாழ அவரை காய் இருக்குது பாருங்கள். இது கீழே நெய் மிளகாய் செடி இது கீழே தான் வச்சுருக்கேங்க. இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். நிறைய காய்ச்சிருந்தது. இன்னும் 1-2 காய் தான் இருக்குது. இந்த வெயிலுக்கு கொஞ்சம் சுணங்கின மாதிரி இருக்குங்க. நிறைய காய்ச்சி நிறைய நான் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சிலருக்கெல்லாம் அனுப்பிச்சேன், சேனல் நண்பர்களுக்கு. இதுக்கு கீழே ஒரு மிளகாய் செடி, புல்லட் மிளகாய் செடியும் இருக்குது. நிறையா காய்ச்சிருந்தது. இப்போ மறுபடியும் பூ எடுத்து காய்க்க தொடங்கும். எரு வைக்கணுங்க. இங்கே ஒரு இது வந்து விங்கடு பீன்ஸு செடி, இன்னும் கிளம்பலை. இங்கே ஒரு தானாகவே விரை விழுந்து ஒரு இது மூக்குத்தி அவரை கிளம்புறது இங்கேருந்து. இப்போ பாருங்கள், இங்கெல்லாம் நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி கீழேருந்து ஒரு கொம்பை ஊனுங்க, அல்லது ஒரு சின்ன எலக்ட்ரிக்கல் பைப் மாதிரி கிடைக்கும், அல்லது எது கிடைக்கிறதோ அதை ஒன்று ஊனி இந்த மாதிரி. நான் வந்து என்னட்ட கயிறு கிடையாது, அதனால் அமேசானில் இந்த இது ரோல் கிடைக்கிறதுங்க. ஒரு 200-250 ருபீஸ் தான், பெரிய ரோல் அது. அந்த ரோலை வாங்கி இதுக்கும் கொடிக்கும் கட்டி விட்டுருவாங்க. அதில் வந்து இந்த பந்தல் காய்கறிகள் அதை கட்டியிருக்கேன் பாருங்கள், க்ரீன் கலரில். இதெல்லாம் இதன் கீழே ஒரு மாதுளை செடி வச்சுருக்கேன். இங்கே ஒரு மாதுளை செடி, இது ஒரு 3 வருஷத்து செடிங்க. இது போன 24லேயே இது காய்ச்சுதுங்க. இது ஆனால் ரொம்ப சின்ன செடி, அதனால் அந்த பூவெல்லாம் நான் கிள்ளி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து இந்த இடத்துல செடி அவரைகள் கீழே இருக்குது, மேலே வந்து லாங் பீன் கொடி போகிறது. அங்கேருந்து ஒரு புடலங்காய் கொடி, அதனுடைய இது வந்து அங்கே இருக்குங்க, அங்கே கீழே வச்சுருக்கேன். அங்கேருந்து ஒரு கயிறு கட்டி விட்டு இங்கே கட்டி விட்ருக்கேங்க. அந்த புடலங்காய் கொடி அங்கேருந்து இங்கே வரைக்கும் வருதுங்க. இது ஒரு வெள்ளரிக்காய் கொடி. இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வச்சுருக்கேன், அதுலேருந்து கிளம்புறது பாருங்கள். இந்த ஸ்டாண்டை காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டாண்டுக்கு இந்த பக்கம் இது 6 ஃபீட்டு லென்த்துங்க. 3 இடத்துல கால் கொடுத்துருப்பேன். 6 ஃபீட்டு 9 இன்ச்சஸில் கால் கொடுத்துருக்கேன் 3 இடத்துல. இந்த இடத்துல பாருங்கள், அது மாதிரி காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், இதோ இங்கேருந்து கால் கொடுத்துருக்கேன். இதுதான் இந்த இடத்துல தான் காட்டுறேன் பாருங்கள். ஹிஞ்சஸ் எப்படி கொடுத்துருக்காங்க இங்கே பாருங்கள். இந்த 12 இன்ச்சஸ்ஸு நம்ம இது மேலேயே க்ரோ பேக்ஸ் வைக்கலான்னு சொன்னேன்னு 12 இன்ச்சஸ் க்ரோ பேக்ஸில் இங்கே பாருங்கள், இதனுடைய காலே இங்கே எக்ஸ்டெண்ட் ஆகும். இந்த இடத்துல ஹிஞ்சஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல SJ3 hinges. இது வந்து ஒரு டியூப் இப்படி போகிற டியூப்பு, இப்படி போகிற டியூப்பு, கீழே வர டியூப்பு, மேலே வர டியூப்பு, அப்புறம் சைடில் இங்கே ஒரு கனெக்ஷன் இருக்கும், காட்டுறேன் பாருங்கள். இங்கே ஒரு கனெக்ஷன். இந்த மூணுக்கும் இந்த SJ connection வேணுங்க. நடுவில் இங்கே ஒரு டியூப் இருக்குங்க, இது SJ2ங்க. இது வந்து கீழே 9 இன்ச்சஸ் லெக், இந்த பக்கம் வர டியூப், அந்த பக்கம் வர டியூப், இது மத்தியில் ஒரு டியூப்பு போகுங்க, 12 இன்ச்சஸ் டியூப். அதை கனெக்ட் பண்ணுறதுங்க. நான் இது மேலே ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸை இந்த வாக்கில் வச்சு அடியில் வந்து ஒரு கீழே அந்த ரவுண்டு வயருக்கெல்லாம் வருமே இந்த ரவுண்டு இது பிளாக் வச்சுருக்கேன்.